பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. அன்புக்குரிய நேயர்களே, அல்லாஹு தஆலா ரப்புல் இஸ்ஸத் காலங்களை, மாதங்களை, நாட்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். சூரியன் சந்திரன்களை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கின்றான். அல்லாஹ் காலங்களை படைத்து அந்த காலங்களை பன்னிரண்டு மாதங்களாக அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கிறான். இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்த அல்லாஹ் இஸ்னா அஷர ஷஹ்ரம் ஃபி கிதாபில்லா. மாதங்களுடைய எண்ணிக்கை பன்னிரெண்டாகும் என்று அல்லாஹு தாலா சொல்லி, அந்த பன்னிரண்டு மாதங்களில் பன்னிரெண்டாவது மாதத்தை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வந்து புதிய ஒரு மாதத்தை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். முஹர்ரம் என்று சொல்லக்கூடிய மாதம் இஸ்லாத்துடைய மாதங்களில் முதலாவது மாதமாக கருதப்படுகிறது. அதே நேரத்திலே அது இஸ்லாமிய புனிதமான மாதங்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. அல் Quran இல் குறிப்பிடப்பட்ட நான்கு புனிதமான மாதங்களில் ஒன்றாக முஹர்ரம் என்று சொல்லக்கூடிய மாதம் இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் இஸ்லாமிய ஒரு வருடத்தை நாங்கள் நிவர்த்தி செய்து பூர்த்தி செய்து புது வருடத்திலே காலை வைத்திருக்கின்றோம். ஒரு வருடத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் கழித்திருக்கின்றோம். எங்களுடைய மன்னரை வாழ்க்கையை நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றோம். மரணத்தை நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றோம் என்ற செய்தியைத்தான் கால மாற்றங்கள் எமக்கு மத்தியிலே உணர்த்தி கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் நாம் இந்த சந்தர்ப்பத்தில் உதாரணமாக நாங்கள் உலக நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற போது, தொழிலில் ஈடுபடுகின்ற போது, வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற போது வருட இறுதியிலே நாங்கள் எங்களுடைய லாப நஷ்டங்களை நாங்கள் பார்ப்பதுண்டு, குறைபாடுகளை பார்ப்பதுண்டு, பெற்ற லாபங்கள் என்னவென்று அவதானிப்பதுண்டு. அந்த பொருளுக்கு நாங்கள் என்னென்ன கடமைகளை மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும், ஜக்காத் போன்ற கடமைகளை எல்லாம் நாங்கள் வருட கடைசியிலே பார்த்து கொடுக்கின்றோம். கண்ணியமானவர்கள், அதே போன்று நாம் ஒவ்வொருவரும் ஒரு வருடத்தை முடித்துவிட்டு இன்னும் ஒரு வருடத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்ற போது எங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றோம் என்பதை அவதானிக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அல் Quran இல் தக்வாவுக்கு அடுத்ததாக, இறை அச்சத்துக்கு அடுத்ததாக அல்லாஹ் ஒரு மனிதன் தனது வாழ்வில் எதை செய்திருக்கின்றேன், எதை செய்ய வேண்டும் என்று தன்னை பரிசோதனை செய்வதை அல்லாஹ் Quran இலே வலியுறுத்தி பேசியிருக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நாளைய தினத்துக்காக வேண்டி, நாளைய மறுமையுடைய வாழ்வுக்காக வேண்டி நீங்கள் எதை முற்கூட்டி செய்து வைத்திருக்கின்றீர்கள், என்ன நன்மைகளை செய்து வைத்திருக்கின்றீர்கள், அதே நேரத்தில் என்னென்ன பாவங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதையெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா அல் Quran இலே வலியுறுத்தியிருக்கின்றான். எனவே நாம் புது வருடத்தை கொண்டாடுவதற்கு முன்னால், புது வருடத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம் என்று ஆனந்தம் அடைவதற்கு முன்னால் நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். இந்த பொருள் புது வருடத்தின் மூலமாக எனது வாழ்க்கையில் ஒரு வருடத்தை கடந்துதான் இந்த புது வருடத்தை நான் அடைந்திருக்கிறேன். எனக்கு அல்லாஹ் வழங்கிய மூச்சுக்களையும் மாதங்களையும் நாட்களையும் வருடங்களையும் நான் தாண்டி புது ஒரு வருடத்துக்கு நான் காலை வைத்து வந்திருக்கிறேன் என்ற உணர்வை நாங்கள் ஏற்படுத்தக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்பதை பார்க்க வேண்டும். சென்ற வருடம், அதற்கு முந்தைய வருடம் எனது வாழ்வில் நான் கடைபிடிக்காத நல்ல விடயங்களை சென்ற வருடம் நான் கடைபிடித்தேனா? சென்ற வருடத்துக்கு முன்னால் எனது வாழ்க்கையிலே நான் பழகி செய்து வந்த பாவங்களை, நாசகாரியங்களை சென்ற வருடம் நான் குறைத்தேனா? அல்லது நான் அந்த நாசகாரியங்களை விட்டும் நான் விடைபெற்று திருத்தத்தை கொண்டு வந்தேனா என்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நாங்கள் நெருங்கி கொண்டிருக்க நெருங்கியிருக்கின்றோம், அடைந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கையில் காலங்கள் மாறுவதை போன்று, இரவு பகல் மாறுவதை போன்று, நேரங்கள் மாறுவதை போன்று, உலகத்துடைய நிலைகள் மாறுவதை போன்று என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். கால மாற்றம் ஏற்படுவதன் மூலமாக மனிதன் மாற வேண்டும், மனிதனுடைய தன்மைகள் மாற வேண்டும், பண்பாட்டிலே மாற்றம் வர வேண்டும், ஒழுக்கத்திலே மாற்றம் வர வேண்டும். ஒரு அடியான் இறைவனோடு அல்லாஹோடு வைத்திருக்கக்கூடிய அந்த உறவிலே மாற்றம் ஏற்பட வேண்டும். ஒரு அடியான் குடும்பத்தோடு வைத்திருக்கின்ற உறவுகளில் மாற்றம் ஏற்பட வேண்டும். ஒரு அடியான் ஏனைய சமூகத்தோடு வைத்திருக்கக்கூடிய உறவிலே மாற்றம் ஏற்பட வேண்டும். எனவே மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் உலகத்தில் நபிமார்களையும் உலகத்திலே ரசூல்மார்களையும் அல்லாஹ் அனுப்பி கொண்டே இருந்தான். இந்த வேதத்தை கூட அல்லாஹு தாலா மனித சமுதாயத்துக்கு மத்தியிலே மாற்றம் உண்டாக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த Quran ஐ Quran என்று சொல்லக்கூடிய இந்த வேதத்தை இறுதி வேதமாக அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கிறான். எனவே அந்த Quran இல் கூட அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? மனிதன் தன்னை மாற்றிக்கொள்ளாத வரைக்கும், தனது மனதை மாற்றாத வரைக்கும், தனது எண்ணங்களை மாற்றாத வரைக்கும், தன்னிலே மாற்றத்தை கொண்டு வராத வரைக்கும் அல்லாஹ் ஒரு சமூகத்தில் மாற்றத்தை உண்டாக்க மாட்டான். இன்னல்லாஹ் லா யுகையிரு மா பி கௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். மனிதர்கள் அவர்களுடைய உள்ளத்தை சீராக்காத வரைக்கும், அவர்களுடைய உள்ரங்கத்தை சீராக்காத வரைக்கும், உள்ரங்கத்தில் மாற்றத்தை கொண்டு வரா கொண்டு வராத வரைக்கும் அல்லாஹ் ஒரு சமூகத்தில் மாற்றத்தை உண்டு பண்ண மாட்டான் என்பதை அல்லாஹ் Quran இலே மிக அழுத்தமாக திருத்தமாக கூறிக்கொண்டிருக்கிறான். அந்த அடிப்படையிலே நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கை மாற்றத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். புது வருடத்திலே, புதியதோர் வருடத்தை ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாவது வருடத்திலே காலை வைத்த நாம் அடுத்த வருட முஹர்ரத்தை நாம் அடைவோமா இல்லையா என்பது சந்தேகமாக இருக்கிறது. ஒருவேளை தொழுகையில் நாங்கள் தொழுதவர் தொழுகு தொழுது கொண்டிருக்கும் போது அடுத்த நேர தொழுகையை எங்களால் தொழ முடியுமா என்ற சந்தேகத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்திலே மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் உழைத்தார்கள், பாடுபட்டார்கள். நல்லதொரு சமூகம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அயராது பாடுபட்டார்கள். அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதன் அன்றாடம் செய்கின்ற அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளினூடாக, தொழுகை போன்ற கடமைகளின் மூலமாக ஒரு மனிதன் தன்னில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதை எதிர்பார்த்தார்கள். உதாரணமாக ஒரு நபித்தோழர் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்கள் ஒரு உபதேசம் செய்ய வேண்டும், ஒரு புத்திமதி சொல்ல வேண்டும் என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழரை பார்த்து சொன்னார்கள், சல்லி ஸலாத்த முவத்தியா, நீ பிரியாவிடை கொடுக்கக்கூடிய ஒருவரை போல, அதாவது இந்த உலகத்தை விட்டும் பிரியாவிடை பெற்று மறுமையை நோக்கி செல்ல இருக்கின்ற ஒரு நபரை போன்று, மரண தருவாயில் இருக்க தருவாயில் இருக்கக்கூடிய ஒருவரை போல, மரணப்படுக்கையில் இருக்கக்கூடிய ஒருவர் எப்படி மரணத்தை எதிர்பார்த்த வண்ணம், எனக்கு முன்னால் மரணம் இருக்கிறது, என்னுடைய ரூஹை கைப்பற்றக்கூடிய வானவர்கள் வந்திருக்கிறார்கள் என்ற உணர்வோடு செயல்படுவாரோ அது போன்று உன்னுடைய தொழுகையில் நீ ஈடுபட வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபித்தோழரை பார்த்து சொன்னார்கள். என்னவென்றால், நீ தொழுகின்ற தொழுகை, நீ தொழுகின்ற போது என்னுடைய இது கடைசி தொழுகையாக இருக்கலாம் என்ற உணர்வை ஒவ்வொருவரும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழருக்கு மரண சிந்தனை ஏற்படுத்தினார்கள். நான் முப்பது நாற்பது வருடங்கள் வாழ்ந்திருக்கலாம், ஆனால் இன்னும் முப்பது வருடம் நாற்பது வருடம் நான் வாழ்வேன் என்பதில் உறுதி கிடையாது. எப்போதுமே நாம் நாம் வாழ்ந்தது அதிகம், வாழ இருப்பது குறைவு என்ற உணர்வோடு வாழ பழகிக் கொள்ள வேண்டும். எனவே புது வருடத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம் என்று ஆனந்தம் அடைவதல்ல, நாம் மரணத்தின் பால் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். எனக்கு அல்லாஹ் வழங்கிய காலங்களில் ஒரு வருடத்தை நான் கடந்து விட்டேன் என்ற சிந்தனையை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் செய்கின்ற அமல்களின் மூலமாகவும் அவர்களுக்கு மரண சிந்தனையை கொடுத்திருக்கிறார்கள். எனவே சொன்னார்கள், நீங்கள் தொழுகின்ற போது இது உங்களுடைய கடைசி தொழுகை என்ற உணர்வோடு நீங்கள் தொழ வேண்டும், மரண சிந்தனையோடு நீங்கள் தொழ வேண்டும். அப்போது உங்களுடைய தொழுகையில் அந்த தொழுகை உயிரோட்டம் உள்ளதாக, Quran இல் அல்லாஹ் சொல்கின்ற ஹுஷு என்ற உயிரோட்டம் உள்ள தொழுகையாக மாறும் என்ற அடிப்படையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழக்கூடிய ஒருவர் நான் மரணத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறேன், மரணத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ற உணர்வோடு தொழ வேண்டும் என்றும், அதே நேரத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக வேண்டி தக்பீர் கட்டிவிட்டால், தொழுகை ஆரம்பித்து விட்டால், சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவதற்கு முன்னால் Quran இல் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன சில அழகான வரிகள், அழகான வார்த்தைகள், சில திக்ர்களை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே ஓதுவார்கள். அதை சஹாபாக்களும் ஓதி வந்திருக்கிறார்கள், நாங்களும் அதை ஓதி வருகிறோம். அது ஒரு Quran உடைய ஒரு வசனமாக இருக்கிறது. அந்த வசனத்திலே நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், அதனுடைய கடைசி பகுதியிலே இன்ன சலாத்தி வனுசுகி வமஹ்யாய வமமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு ஒரு முஃமின் குறைந்தபட்சம் ஃபர்தை மாத்திரம், கட்டாயமாக்கப்பட்ட தொழுகையை மாத்திரம் தொழக்கூடிய ஒரு முஃமின் ஐவேளைகள் தொழ வேண்டும். அந்த ஐவேளை தொழுகைகளையும் எப்படி தொழ வேண்டும், எந்த நேரத்தில் தொழ வேண்டும் என்பதை Quran எங்களுக்கு மிக அழகாக சொல்லி தந்திருக்கிறது. தொழுகை கடமையாக்கப்பட்ட ஒன்றுதான்.
அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு வணக்கம்தான், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு இபாதத்து தான் என்றாலும் நாம் நினைத்த நேரத்தில் தொழுகைகளை தொழ முடியாது. தொழுவதற்கென்ற நேரத்தை அல்லாஹ் அல் Quran இல் எங்களுக்கு குறித்து தந்திருக்கிறான். அதற்கான அட்டவணை எங்களுக்கு Quran இன் மூலமாக அந்த நேரங்கள் காட்டப்பட்டிருக்கின்றன. என்றாலும் இந்த ஐவேளை தொழுகைகளிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஓதிய அந்த திக்ரை ஓதுவார்கள். அதனுடைய கடைசி பகுதி என்ன? எனது தொழுகை, வனுசுக்கி தொழுகையை போன்ற என்னுடைய ஏனைய வணக்க வழிபாடுகள், வமஹ்யாய எனது வாழ்க்கையும், வமமாத் எனது மரணமும், லில்லாஹி ரப்பில் ஆலமீன் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனுக்கு உரியதாகும் என்று நாங்கள் அந்த அர்த்தமுள்ள அந்த துவாவை நாங்கள் சொல்லி வருகிறோம். சிறுவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கின்றோம். பல வருட காலங்களாக ஓதி வருகிறோம். அந்த வார்த்தைகளிலும் நாம் மரணத்தை ஞாபகப்படுத்துகின்றோம். மமாத் என்றால் மரணம், எனது மரணம் என்று அங்கும் மரணத்தை நாங்கள் ஞாபகம் செய்கின்றோம். எனவே தொழுகின்ற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று நீ மரணிக்க இருக்கிறாய் என்ற உணர்வோடும் தொழுகையிலே ஓதக்கூடிய திக்ர்களிலும் மரண சிந்தனையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஏற்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். அதே நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் hajj இன் மூலமாக தனது வாழ்க்கையில் செய்த ஒரே ஒரு ஹஜ்ஜி ஹஜ்ஜத்துல் வதா என்று நாங்கள் அதற்கு பேர் சொல்வோம். சஹாபாக்களுக்கு பிரியாவுடை கொடுத்த hajj என்று சொல்வோம். ஹஜ்ஜுடைய மாதத்தை அடைந்து விட்டு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். எனவே அந்த ஹஜ்ஜத்துல் வதாவிலே பல பல லட்சக்கணக்கான சஹாபாக்களை அரஃபாவுடைய மைதானத்தில் சந்திக்குகின்ற போதும் ஆரம்பமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு, அதாவது துல் ஹிஜ்ஜா மாதம் மாதங்களுடைய கடைசி மாதம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தக்கூடிய அதே நேரத்தில் சொன்னார்கள், லஅல்லி லா அல்காக்கும் பஅத ஆமி ஹாதா, இது உங்கள் அனைவரையும் ஒரே இடத்திலே நான் கடைசியாக சந்திக்கக்கூடிய சந்திப்பாக இருக்கலாம். அடுத்த வருடம் சில போது நான் மரணித்து விடலாம், அல்லாஹ்வின் அழைப்பை ஏற்று மரணம் அடைந்து விடலாம் என்ற உணர்வை அந்த ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட சஹாபாக்களுக்கு அழகான உபதேசத்தை செய்கின்ற போதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண சிந்தனை ஏற்படுத்தினார்கள். கால மாற்றம் ஏற்படக்கூடிய நேரத்திலே நாங்கள் மரண சிந்தனை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் ம மரணத்தின் பால் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம், கபரின் பால் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் ஹஜ்ஜுடைய சந்தர்ப்பத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண சிந்தனையை அருமை சஹாபாக்களுக்கு வழங்கினார்கள். எனவே புது வருடத்தை அடைந்த நாம் என்னுடைய வாழ்க்கையில் சென்ற வருடம் என்னென்ன பாவங்களை எல்லாம் நாங்கள் செய்தோமோ, செய்து பழகினோமோ அந்த பாவங்களை விட்டும் நாங்கள் விடைபெற வேண்டும். வாழ்க்கையிலே திருத்தத்தை கொண்டு வர வேண்டும். இது உண்மையிலே புது வருடத்தை அடைகின்ற போது நாம் செய்ய வேண்டிய முதலாவது விடயம். இரண்டாவது, என்னென்ன நன்மைகளை நாங்கள் குறையுள்ளதாக செய்து வந்தோமோ அந்த நன்மைகளை பரிபூர்ணமாக செய்வதற்கு முன்வர வேண்டும். மூன்றாவது, என்னென்ன நன்மைகளை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் செய்யவில்லையோ, தொழவில்லையா, தொழுகையை நாங்கள் இந்த வருடத்தோடு ஆரம்பித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் எனது வாழ்க்கையில் இன்னும் ஒரு புது வருடத்தை அடைகின்ற சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். இதற்கு பின்னால் இன்னும் ஒரு புது வருடத்தை அடையும் சந்தர்ப்பம் கிடைக்குமோ இல்லையோ என்ற அச்சத்தோடு நாங்கள் செய்யாத நல்ல வழக்கங்கள் வழக்க வணக்க வழிபாடுகளை எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். குறையோடு செய்திருந்தால் அந்த வணக்க வழிபாடுகளை நாங்கள் பரிபூர்ணமாக செய்வதற்கு திட்டமிட வேண்டும். அதே நேரத்திலே வாழ்க்கையில் பாவங்களையும் தப்புக்களையும் செய்து நாங்கள் பழகியிருந்தால் அந்த பாவங்களை முற்றுமுழுதாக என்னுடைய வாழ்க்கையில் இருந்து நீக்கிக் கொள்ள வேண்டும். அல்லது குறைந்தபட்சம் குறைத்து கொஞ்சம் கொஞ்சமாவது எங்களுடைய வாழ்க்கையிலே திருத்தத்தை கொண்டு வருவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இந்த புது வருடத்துடைய முதலாவது மாதம் முஹர்ரம் மாதத்தை ஆக்கிக்கொள்வோம். வல்ல நாயன் அல்லாஹு தஆலா அதற்கு கிருபை செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.